My V three ads நண்பர்களுக்கு வணக்கம். My we three ஆட்ஸில் அப்டேட் வரல வரலன்னு கேட்குறீங்க. அது என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? என்னென்னா, நம்ம நிறுவனத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கை எதிர்கொண்டிருக்கிறார் நம்ம நிறுவன தலைவர். அவருக்கு ஜாமீன் கொடுக்கறதுல சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த கண்டிஷன் தளர்வு வரும் வரை அவர் எந்த ஒரு தகவலையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? மேலும் பார்த்தீங்கன்னா யூஓடபிள்யூ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு முடிஞ்சு அவங்க க்ளோஸ் பண்ணி அவங்க நீதிமன்றத்தில் ஒப்படைத்த பிறகுதான் அடுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
அன்புள்ள நியோமேக்ஸ் சீனியர் சிட்டிசன் மற்றும் ஜூனியர் சிட்டிசன் அசோசியேஷன்களை சார்ந்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் செயலாளர் ராமகிருஷ்ணனின் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புள்ள நண்பர்களே, இன்றைய தினம் நமது நியோமேக்ஸ் வழக்கானது நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த வழக்கானது நேற்றைய தினம் நாம் ஒரு யூடியூப் போட்டிருந்தோம். தலைவர் சுந்தர் தியாகராஜன் அவர்களும் செயலாளராக ஐயா நானும் ஒரு யூடியூப் போட்டிருந்தோம். அந்த யூடியூபில் என்ன தெரிவித்தோம் என்றால், இஓடபிள்யூ இன்னும் சரியான விளக்கங்களை கோர்ட்டுக்கு கொடுக்கவில்லை, அதனால் காலதாகமாக காலதாமதமாகி கொண்டிருக்கிறது என்று நம்ம அந்த யூடியூப்ல சொல்லியிருந்தோம். இன்றைக்கு அந்த வழக்கிலே அது நிரூபணமாகி இருக்கிறது. நீதியரசர் வந்து இஓடபிள்யூவிடம், அரசு தரப்பு வக்கீல் அவர்களிடம் இன்றைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு கேட்கிறார். எவ்வளவு பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அது எவ்வளவு, அத முதலீடுகள் எவ்வளவு, அதற்கான சொத்துக்கள் எவ்வளவு, இந்த விவரங்களை கேட்கிறார். ஆனால் இவ அரசு தரப்பு வக்கீல் என்ன சொல்றாருன்னா, சரியான தகவல்களை அவரால் சொல்ல முடியல. இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கம்ப்ளைண்ட்னு சொல்றாரு, அதுக்கு இருநூத்தி இருபது கோடியே இருபத்தி இருபது இருபத்தி ரெண்டு கோடியே அப்படிங்கிறாரு. அதுல ஒரு தெளிவான ஒரு முடிவை அவரால் சொல்ல முடியல. ஏன்னா அந்த வழக்கை நம்ம வந்து நேரா வந்து லைவா பார்த்தோம், சொல்ல முடியல. அப்போ என்ன சொல்றாரு நீதியரசர், இந்த வழக்கை ஏன் காலதாமதப்படுத்த வேண்டியிருக்கு, இந்த வழக்கை சீக்கிரமா முடிக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் நிறைய முதலீட்டாளர்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இதை சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிறனாலதான் ஒரே நீதிபதி அந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு என்னிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டியது உங்கள் கடமை. சரியான ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத தெளிவா இல்லை. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கம்ப்ளைண்ட்னு சொல்றாங்க.
ஆனா அது அப்படி கிடையாது. ஏன்னு சொன்னா நிறுவனம் கொடுத்திருக்கிறதே கோர்ட்டுல இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு கம்ப்ளைண்ட் தான். அதுல பத்தாயிரம் பேருக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு கம்ப்ளைண்ட் தான் வந்து பதிவு ஆகியிருக்கணும் ஒரு யூகத்தின் அடிப்படையில. அப்ப அதையே அவங்களால இஓடபிள்யூலால சரியா சொல்ல முடியல, ஒரு மர்மமாவே இருக்கிறது. அதுக்கு தான் நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வருகிற ஏழாம் தேதி அந்த வழக்கிலே அனைவரும் ஆஜராகணும். E O W D S P, competent authority D R O அவர்கள் மற்றும் அரசு தலைமை வழக்கறிஞர் ஆகியோர் அந்த வழக்கிலே கலந்து கொண்டு விவரங்களை சரியாக தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி நாம் இந்த வழக்கை தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு வர்றதுனால இது எங்க வந்து காலதாமதம் ஆகிறது அப்படிங்கிறத நேற்றைய தினம் நமது யூடியூப்லயே சரியா நம்ம சொல்லியிருந்தோம். நீங்க நல்லா அந்த யூடியூப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், இஓடபிள்யூல இருந்து தான் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம கிளியரா சொல்லியிருந்தோம். இன்னைக்கும் நீதியரசர் அந்த ஒரு கடுமையான கோபம் அவருக்கு வருது. ஏன் வந்து இது மாதிரி தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, நிறைய பேர் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு நீதி வந்து கிடைக்கணும், சீக்கிரம் கிடைக்கணுங்கிறதுனால தானே நம்ம வந்து இந்த கோர்ட்டை வந்து தனி கோர்ட்டை அமைச்சு நம்ம வந்து அதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கடுமையாகவே அவர் வந்து பேசுறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அது ஒரு நியாயமான ஒரு நீதியரசருக்கான கோபம் நியாயமானதுதான். அதே போல நண்பர்களே, நாம் தொடர்ந்து இந்த வழக்கினை பார்த்து கொண்டு வருகிறோம். எங்கே காலதாமதம் ஆகிறது? இஓடபிள்யூல தான். அவங்க இன்னும் சரியா வந்து எதையுமே சொல்லலை. ஏன் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கீங்களா, போடலை அப்படின்னு கேட்கிறாரு. அது வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒவ்வொன்றுக்கும் அவங்க வந்து காலதாமதப்படுத்தி தள்ளி போட்டுக்கிட்டே தான் போயிட்டு இருக்கிறாங்க. நீதியரசர் அன்னைக்கு வந்து கடுமையா சொல்லிட்டாரு, ஏழாம் தேதி வந்து எல்லாருமே வந்து அந்த வழக்குல கலந்துக்கிட்டு சீக்கிரம் அந்த வழக்கை முடிக்கிறதுக்கு நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி பார்க்குற போது அவங்க சொல்ற கம்ப்ளைண்டே வந்து இருபத்தி மூணாயிரங்கிறது வந்து சாத்தியமே இல்லை. இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது சாத்தியமே இல்லை. ஏன்னு சொன்னா நிறுவனம் கொடுத்துருக்கிறதே அவ்வளவுதான். கோர்ட்ல நிறுவனம் கொடுத்துருக்கிறதே இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கம்ப்ளைண்ட் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான அமௌண்ட்டையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி என்னமோ அவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது அதுல பத்தாயிரம் பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ப பதிமூணாயிரத்தி சில்லற பேர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு தான் அவங்க வந்து லயபிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு யோகமா புரிகிறது. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு இந்த வழக்கானது போய்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம், காலதாமதமாகறதுக்கு நிறுவனம் காரணம் அல்ல. நிறுவனம் வந்து கேட்ட எல்லா ஆவணங்களையுமே முறையாக ஒப்படைச்சிருக்கிறாங்க. அது வந்து கோர்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்துல இஓடபிள்யூ வந்து ஆவணங்களை கோர்ட்டில் சமர்ப்பித்திருக்கிறாங்க. ஆனா அதுக்கான ஸ்டேட்டஸ் இன்னைக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத அவர் அவர்களால் அறுதிட்டு கூட கூற முடியவில்லை. ஏற்கனவே வந்து ஆஹ் அக்டோபர் நவம்பர்ல வந்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் அந்த வழக்கு வந்திருக்கும் போது எங்ககிட்ட வந்து மேன் பவர் இல்லைன்னு சொன்னாங்க இஓடபிள்யூல. உடனடியா வந்து ஒரு நாற்பது பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணி அந்த வழக்கை அந்த விசாரணைகளை வந்து துரிதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுவும் வந்து இன்னைக்கு காலதாமதம் ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கு. எந்த விதமான முன்னேற்றமும் அதுல வரல. இதுல பாத்தீங்கன்னா இஓடபிள்யூ வந்து ஒரு தவ ஒரு முறையான தகவல்களை சொல்லாதனால அது என்ன மர்மமாவே இருக்கு. கம்ப்ளைண்ட் போயிருக்கு, சிஎஸ்ஆர் போர்டு போட்டு எவ்வளவு பேர் அதுல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, எவ்வளவு வந்து சொத்து தேவை, அதை எவ்வளவு அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு சொத்துக்களை அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க, எந்த விவரமுமே அவங்க இன்னும் கோர்ட்டுக்கும் தெரிவிக்கல, மக்களுக்கும் தெரிவிக்கல. இதனால் முதலீட்டாளர்கள், மூத்த குடிமக்கள் அனைவருமே மிகவும் வேதனையுடன் தான் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா இது கோர்ட்டை நம்பி தானே எல்லாரும் இருக்கிறோம், சீக்கிரம் முடிச்சு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே எல்லா முதலீ முதலீட்டாளர்களும் வந்துட்டு சீனியர் சிட்டிசன், வயதானவர்கள் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி காலதாமதத்து போயிட்டே இருந்தா முதலீடு செய்த வயதானவர்கள் எங்க போய் முறையிட முடியும்? நம்ம வந்து கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்காதவர்கள் இருந்தாலும் கூட நிறுவனம் நமக்கு செட்டில்மெண்ட் செய்துவிடும் என்ற முழு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. கண்டிப்பாக அவர்கள் செய்வார்கள். அதையும் கோர்ட்டு மூலமாக கூட நம்ம வந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இரண்டு பக்கமும் நம்ம எது வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனா முதல் புகார் அளித்தவர்கள் கோர்ட்டு மூலமா மட்டுமே அதை வந்து பெற முடியுங்கிறது தான் உண்மை. நண்பர்களே, ஒன்று புரிஞ்சுக்கிறணும். காலங்காலமாக உழைத்து வயதானவர்கள் பல நிறுவனங்களிலே வேலை செய்து, அரசு துறை நிறுவனங்கள், military, ex serviceman, police department, இதுல வந்து முதலீடு பண்ணாத டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. எல்லாமே ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருடம் உழைத்து ஓடாய் தேய்ந்து இந்த நாட்டுக்காக உழைத்து லாபம் சம்பாதித்து கொடுத்து இந்த நாட்டு வளர்ச்சிக்காக பாடுபட்ட இந்த மூத்த குடிமக்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்றுதான் நமது சங்கம் இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம். எங்க போனாலும் மூத்த குடிமக்கள் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னு சொன்னா அவங்க தான் இந்த நாட்டின் வரலாறு.
வணக்கம் நண்பர்களே, my V three ads update வரல வரலன்னு கேட்டுட்ருக்கிறீங்க. ஆக்சுவலாக என்னென்னா my V three ஆட்ஸில் வந்து அப்டேட் வராதுக்கு என்ன காரணம்னா, இஓடபிள்யூ சைடில் என்கொயரி பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பை க்ளோஸ் பண்ண பிறகு தான் அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. அதன் பிறகு தான் வந்து நம்ம கம்பெனியில் எந்த ஒரு மூமெண்ட்டும் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து இந்த நியோமேக்ஸ் கேஸினுடைய டீட்டெயில்ஸு கொஞ்சம் இதில் போட்டிருக்கேன். ஆனால் வந்து நியோமேக்ஸில் முதலீடு பண்ணியிருக்காங்க, நம்ம வந்து வியாபாரம் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு இருந்தாலும் நம்ம இதை சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ஆடியோ. ஓகே, நன்றி, வணக்கம்.